தீபாவளி என்றாலே புத்தாடைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் பெறுவது பட்டாசு தான். பணக்காரர்கள் மட்டுமின்றி பரம ஏழையும் பட்டாசு வெடிக்க தவறுவதில்லை. எனவே வீதிகள் தோறும் பட்டாசு விற்பனை நிலையங்கள் வந்துள்ளன. தூத்துக்குடியில் 75 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையில் தீபாவளியை முன்னிட்டு பட்டாசு விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. கடந்த 50 ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் பட்டாசுகளை விற்பனை செய்து வருகின்ற இந்த நிறுவனத்தில் பல முன்னணி கம்பெனிகளின் பட்டாசு ரகங்கள், அனைத்து வகையான பேன்சி ரகங்கள், சிறு குழந்தைகளுக்கான பிரத்யேக பட்டாசுகள், something something popcorn, lemon tree, தாமரை சக்கர உள்ளிட்ட பல்வேறு வகையான பட்டாசுகள் சிவகாசி விலையில் சுமார் 5% தள்ளுபடி விலையில் முற்றிலுமாக கணினிமயமாக்கப்பட்ட பில்கள் மூலமாக விற்பனை செய்யப்படுகின்றன. இங்கு குறைந்த விலையில் விற்பனை செய்வதன் காரணமாக தனியார் விற்பனை நிலையங்கள் விலையை நிர்ணயிப்பதில் இந்த கூட்டுறவு விற்பனை நிலையம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது குறித்து தூத்துக்குடி மாவட்ட கூட்டுறவு நுகர்வோர் மொத்த விற்பனை பண்டகசாலை மேலாண் இயக்குனர் பாலமுருகன் கூறுகையில்,
முழுவதும் முழுமையாக பசுமையான பட்டாசுகளாகும். பசுமை, அதனால பொதுமக்களுக்கு பாதுகாப்பானதாகவும், சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கும் தரமான பாதுகாப்பான வெடிகளாகுவது.
இங்கு பல ஆண்டுகளாக பட்டாசு வாங்கி வரும் பொதுமக்களில் ஒருவர் தெரிவிக்கும் போது,
எப்போதும் வருஷம் வருஷம் நான் இங்கே தான் வாங்குவேன். நல்ல தரமான இதாக நல்ல இதாக வச்சிருக்கிறாங்க. அதோட நிறைய வெரைட்டிஸ் இந்த வருஷம் நிறைய வந்து இறக்கியிருக்கிறாங்க.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.